शांति। 18 दिसंबर 2023 के ईश्वरीय महावाक्य। पहले एक नज़र मुरली के वरदान और स्लोगन पर। आज का वरदान: समर्थ संकल्पों द्वारा जमा का खाता बढ़ाने वाले होली हंस भव। और एक बार पढ़ेंगे, இன்னொரு முறை படிக்கலாம். वरदान: समर्थ संकल्पों द्वारा जमा का खाता बढ़ाने वाले होली हंस भव। பாபா நம்மளை ஹோலி ஹன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹோலினா தூய்மையான அன்னப்பறவை. தூய்மையான அன்னப்பறவை ஆத்மாக்கள் நீங்கள் தான். அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களோட தாட்ஸு, எண்ணங்கள் எல்லாமே சக்தி நிறைஞ்சதாக இருக்கும். மனசில் தாட்ஸ் வர்றது எல்லாமே முத்து மாதிரி பவர்ஃபுல்லாக நல்லதை மட்டும்தான் அவங்க மனசில் எண்ணங்களே உருவாகும். அப்படி சக்திசாலி எண்ணங்கள் மூலமாக புண்ணியத்தை சேமிப்பாங்க. காரியம் செய்கிறப்ப ஜமாக்கா காத்தா படானி வாலே அப்படின்னா புண்ணியத்தின் கணக்கை அதிகரிக்கிறவங்களா இருப்பாங்க. செய்கிற காரியம் எல்லாமே புண்ணிய காரியமாக செய்கிறவங்க தான் ஹோலி ஹன்ஸ், தூய்மையான அன்னப்பறவை. இல்லை சமர்த்தில் மேலே சி போட்டு அடுத்து எழுதியிருக்காங்க சமர்த். அடுத்து சங்கல்போன், சரஸ்வதி ச இன் க இல் போன், சங்கல்போன். அடுத்து துவாரா எப்படி எழுதியிருக்காங்க? இத்து போட்டு வா போட்டு ரா, துவாரா. जमा का खाता बढ़ाने वाले होली हंस भवन। अभी आपकी बारी. இப்போ உங்கள் முறை, நீங்கள் ரீட் பண்ணுங்க. आज का स्लोगन: स्वयं को ईश्वरीय मर्यादाओं के कंगन में बांध लो तो सर्व बंधन समाप्त हो जाएंगे। और एक बार पढ़ेंगे। स्वयं को ईश्वरीय मर्यादाओं के कंगन में बांध लो तो सर्व बंधन समाप्त हो जाएंगे। சர்வன எல்லா பந்தனங்களும் சமாப்தி ஆகிவிடும். எப்போ எல்லா பந்தனமும், எல்லா கஷ்டம், நம்மளை இழுக்கிற எல்லா பந்தனமும் சமாப்தியாகும். ஸ்வயம் தன்னை ஈஸ்வரிய மரியாதை, ஈஸ்வரன் கொடுத்த ஸ்ரீமத்துன்ற கங்கணம், தூய்மை நம்ம ஒவ்வொரு நாளும் யோகா பண்ணுறது, பாபா நினைவில் காரியம் பண்ணுறது, எல்லா இதுலேயும் நம்மளை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா வேறு எல்லா கட்டுலேருந்தும் நம்ம விடுபட்டுருவோம். சுயம் ஸ்வ யம் ஸ்வயம் எழுதியிருக்காங்க. ஈஸ்வரிய எழுதியிருக்காங்க. ஈ நெடில் ஈ போட்டு அடுத்து 21 ஷால பாதி தான், அதுதான் எஸ் மாதிரி எழுதியிருக்காங்க. வ பக்கத்தில் எழுதியிருக்காங்க ஈஸ்வரிய. மரியாதாவோன் மா இப்போ மேலே சி போட்டு அடுத்து யா தாவோன் மரியா. கங்கன் க இன் இன் வந்து இங்கு சவுண்ட் வரும். கங்கன் மே பாந்த்லோ பா மேலே புள்ளி இந்த் பாந்த்லோ ச இர்வ சர்வ பந்தன் சமாப்து ஹோ ஜாயேங்கே எல்லா பந்தங்களும் சமாப்தி ஆகிவிடும். அபி ஆப் படியே, இப்போ நீங்கள் படிங்க.
शांति, शुक्रिया।